ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் காய்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு என்னென்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் டுசல்டார்ஃப் ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். போயிட்டு Croatia நாட்டுக்கு போக போகிறோம். நாங்கள் ஊரில் போக போகிறோம், ஹாலிடே போக போகிறோம். அதில் 5 நாள் அங்கே நிற்க போகிறோம். என்னென்னா இப்போ நாங்கள் போகிற இடத்துல இப்போ கார் ஒரு இடத்துல விட்டு போட்டு அங்கேருந்து திருப்பி அதுலேருந்து ஒரு பஸ் ஒன்று இருக்குது. பஸ் எடுத்துகிட்டு ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். அது எங்களுக்கு காரில் போகிற ஈஸின்றதால அப்படி செய்கிறோம்.
இப்போ நாங்கள் இதில் பாருங்க, திருத்துற ரோட்டில் திருத்துற இடத்துக்கால போய் கொண்டிருக்கோம். இப்போ அதில் மட்டும்தான் இப்போ 80 ஓடணும்னு போட்டுக்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஜெர்மனை பொறுத்த வரைக்கும் இப்படியான ஓட்டோ பானு சொல்கிற அப்படி ஸ்பீட் ரோட்ல எல்லாம் லிமிட் இல்லை. ஜெர்மனுக்குள்ள வந்தோடனே பார்க்க கூட இப்படியா ரோட் வழியான லிமிட் இல்லாமல் நீங்கள் ஓடலாம். இப்போ நீங்கள் 200லேயும் ஓடலாம், 240லேயும் ஓடலாம். அப்போ நாங்கள்லாம் அப்படி ஓடுற இல்லை. தேவையை பொறுத்து ஒரு 150 160 அவ்வளோ அதுக்கு மேலே போகிற இல்லை. ஏனெண்டா அந்த ஸ்பீடு வெளில போனதுண்டா கண்ட்ரோலும் பண்ண இல்லாது. இந்த ரெக்கை பார்த்தீங்கன்னா 3 ரெக் பாருங்க மெயினாக போகுது. இங்கால பக்கம் உள்ள வெலை பக்கம் உள்ள ரெக்கை பார்த்தீங்கன்னா அது ஸ்பீட் ரோட். நார்மலாக அதில் நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக ஓடிக்கொண்டு போகலாம். இப்போ இன்னொரு ஆள் முந்த போகணும்னு சொன்னால் உங்களை அங்கால சைட்டால தான் முந்தும். பார்த்தீங்கன்னா தெரியும், முந்தி கொண்டு இஞ்சால போயினா நார்மலாக ஸ்லோவாக நார்மல் ஒரு 100 120 ஓடுறீங்கன்னு சொன்னால் அப்போ நடுவில் வச்சோ இல்லாட்டி இஞ்சால ரைட் சைட் வச்சோ நீங்கள் ஓடுனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஜெர்மனியில் வந்து நீங்கள் ஓடேக்கில் இதில் கவனிச்சு ஓடினீங்கன்னா உங்களுக்கும் உங்களுக்கு ட்ராவல் பண்ணுற இதுல எல்லாம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, பைக்கில் எப்படி போயினோம் ஃபுல்லாக. இங்கே பைக்லேயும் ஃபுல் ஸ்பீடாக ஓடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, குரூப்பாக போகிறாங்களே எப்படி அந்த ஃபுல்லாக வீடியோ பாருங்க. இங்கேயும் ஒரு லிமிட் இல்லை, அதால் பைக்லேயோ என்னென்னாலும் ஸ்பீட்டாக ஓடலாம் ஃபுல்லாக. பைக்குனாலும் இப்படி தான் நாங்கள் குரூப்பாக போகிறது. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில் வேறுங்க எப்படி இருக்குன்னு வித்தியாசமாக இருக்குது. நாங்களெல்லாம் பைக் ஓடுறோம் இல்லை, கார் தானே ஓடுறோம். என்றாலும் பாருங்க, ஒரு பெரிய பாலத்தை கடந்து போய் கொண்டிருக்கோம் பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் பெரிய பாலம் ஒன்று. இந்த பாலத்தை கடக்கிறதுக்கே ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஃபுல் நான் தொடக்கத்துலேருந்து இந்தியாவில் மட்டுமே 1 கிலோமீட்டர் கிட்ட வரும் போல.
இப்போ நாங்கள் நின்றா ஒரு பிரேக் எடுப்போம்னு வந்து நிற்கிறோம். இது ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன். இதில் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும். நாங்கள் டாய்லெட் அதெல்லாம் பாவிக்க தகுதியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, அதில் மெக்டொனால்ட்ஸ், காஃபி ஷாப் அந்த கடைகள் எல்லாம் இருக்குது. இப்போ தேவையான அதுவும் வாங்க தகுதியாக இருக்கும். எடுத்து போட்டு இப்போ அப்படியே வலிக்கிட்டு போக போகிறோம். நாங்கள் டுசல்டார்ஃப் ஏர்போர்ட்டு கிட்ட ஒரு இடத்துல புக் பண்ணியிருக்கிறோம். அந்த இடத்துல நின்றோம்னு சொன்னால் பார்க் பண்ணி விட்டு போட்டு அதில் ஆட்கள் இருக்குமாண்ணோம். பார்க் பண்ணி போட்டு ஏற்றிட்டு போகணும். பஸ் ஒன்று இருக்கும். அதுலேருந்து நாங்கள் அப்படியே திருப்பி ஏறி போகணும்.
பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பார்க் பிளட்ஸில் வந்து நிற்கிறோம். இதில் அப்படியே வெளியால் விட்டு போட்டு அப்படியே உள்ளுக்கு கொண்டே விட்டு போட்டு போகணும். இதில் வேலை இது பார்த்தீங்கன்னா இதில் ஸ்கேன் பண்ணி முதலே டிக்கெட் எடுத்து வச்சா ஸ்கேன் பண்ணி போட்டு போகிறது தான் வேலை. இதில் ஆக்கள் வேலை செய்யலை. ஒரு அரை மணி நேரத்துக்கு இருக்கும். அதில் பஸ் வந்து கொண்டு இருக்கும். 5 நாளைக்கு நாங்கள் விட்டு நாங்கள் 49 யூரோ வந்து 50 யூரோ.
பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இவ்வளோ பெரிய பார்க் பிளேஸ் வந்து. இதில் ஆட்கள் ஒருத்தரும் வேலை செய்யாது, நம்மளா விட்டு போட்டு இப்படியே போக வேண்டியா. அப்புறம் திருப்பி நாங்கள் உள்ளுக்கு போய்க்கல. இந்த இதில் பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஸ்கேன் பண்ணி போட்டு அப்படியே ஒரு கார் எடுத்துக்கொண்டு போக வேண்டியா வேலை.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த பஸ்ஸில் ஏறிட்டோம். இந்த பஸ்லாம் கொண்டு ஏர்போர்ட்டில் இறக்க போயினோம். அதுலேருந்து வந்து நாங்கள் திருப்பி அங்கால குரோஷியாவுக்கு போகிறோம். இப்போ நாங்கள் அந்த ஏர்போர்ட்டில் வந்து நிற்கிறோம், வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். இதில் பிள்ளைகளும் விளையாடுறதுக்கு நேரம் ஓகே. இந்த ஏர்போர்ட் கொஞ்சம் சின்ன தான், ஆனால் கொஞ்சம் யூரோப் கொஞ்சம் நாடுகளுக்கு போகுது. இங்கே இருந்து நாங்கள் போகிற சாலாருக்கும் இங்கேருந்து தான் போகுது. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்னு தெரியலை. இன்னும் கவுண்டர் துறக்கல. நாங்கள் பேக்கெல்லாம் போடுறதுக்கு போட்டோன்னே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெளிக்கிட போகிறோம். ஹாலிடே வந்து நிற்கிற வீட்டை தான் உங்களுக்கு காட்ட போகிறோம் பாருங்க. அப்படின்னு முன்னுக்கு வந்தோன்னே அப்படி ஒரு நிற்கிறதுக்கு நார்மலாக நடந்து போகிறதுக்கு ஒரு ஹோல் மாதிரி ஒன்று இருக்குது. அப்படியே இங்கே வந்தோம்னு சொன்னால் இதுதான் நார்மல் ஹோல். அதிலே ஒரு சோஃபா பெட்டும் இருக்குது. அதில் நார்மலாகவே அவையில் சின்ன பிள்ளையர் படுக்கிறதுக்கு இருக்குது. அதால் நாங்கள் வேறு ஒன்றும் சின்னாக்களுக்கு எடுக்கல, கிண்ட பெட் ஒன்றும். ஓமன்னு சொன்னால் குளிரன்னு சொன்னால் இந்த கமீன் மாதிரி செட்டப் ஒன்று இருக்குது. ஆனால் இங்கே சரியான வெக்கை இப்போ 30க்கு மேலே இருக்குது, 30 செல்சியஸுக்கு மேலே இருக்குது வெக்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கே இந்த ரூம் ஏசி எல்லாம் எல்லாமே இருக்குது, பிரச்சனை இல்லை ரூம்.
இந்த ஃபெசிலிட்டி எல்லாமே ஓகே. இந்த வீட்டில் எல்லாமே இருக்குது. அநேகமாக ஃப்ரிட்ஜ், டிவி முழுக்க எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. நாங்களாக சமைச்சு சாப்பிடத்தக்கன மாதிரியும் எல்லாமே இருக்குது. கிச்சன் அதோட சாமான் எல்லாம் கணக்காகவே இருந்தது. அதில் இங்கே நாங்கள் எங்களுக்கு தேவையான சாமான் கொஞ்சம் வாங்கி போட்டு மிச்சம் எல்லாம் கிடந்ததை பாவிச்சுனாங்க. இப்போ பாருங்க, இங்கே தான் மாஸ்டர் பெட்ரூம். இதோடையும் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. நார்மலாக வந்து நீங்கள் எல்லாம் பாவிக்கத்தக்கன சாமான்கள் எல்லாமே இருக்குது இந்த வீட்டுக்குள்ளே ஃபுல்லாகவே. நீங்கள் இப்படி புக் பண்ணிக்கலாம். இப்படியான ஒரு வீடுகளை பார்த்து புக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிற்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்வரன்மெண்ட்டாக சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் செஞ்சு கொண்டு தக்கனையாக இருக்கும். ஹோட்டல்ஸ் தனியாக புக் பண்ண மாட்டோம். ஹோட்டல் ரூம்ஸ் புக் பண்ணினோம்னா அது வித்தியாசமாக இருக்கும். வேண்டாம், அதில் உங்களுக்கு சமைச்சு சாப்பிடல, அதில் ஒன்றும் செய்யல, தனியாக ஒரு ரூம் தான் கிடைக்கும். இப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பிள்ளைகளோட வாரம் நீங்கள்னு சொன்னால் அவங்க இப்படி நல்லா உங்களுக்கு இப்படி வந்தீங்கன்னா சேர்ந்து தனி வீடு எடுத்துட்டு இருந்தீங்களா அப்பார்ட்மெண்ட் மாதிரி. இதில் ஒரு அப்பார்ட்மெண்ட் தான். இந்த முன் வாசல்லே இந்தியாவில் டாய்லெட் எல்லாம் இருக்குது. இந்தியாவில் வாஷிங் மெஷின் இருக்குது. ஒரு டூஷே ஒன்று இருக்குது. அப்போ அதால் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. இப்போ வெளியால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியால் பாருங்க, டெராஸை பாருங்கன்னா இல்லை பெரிய டெராஸ். இதில் நீங்கள் பாபிக்யூ எல்லாம் செய்யலாம். வெளியால் இருந்து சாப்பிட்றதுக்கு நியாயம் எல்லாமே இருக்குது ஃபுல்லாக. வெளியால் ஒரு ஃபுல் ஊஞ்சல் எல்லாமே இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக இருக்கிறதுக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே டூரிஸ்ட் ஏரியா தான். ஃபுல்லாக பக்கத்துல எல்லாம் இப்படியான வீடுகள் எல்லாம் எல்லாம் கட்டி கட்டி நினைக்கிறேன் ரெண்ட்டுக்கு தான் கொடுத்துருக்கணும் நினைக்கிறேன் ஃபுல்லாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏரியா பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் நிற்கிற ஏரியா. இப்போ கீழே பாருங்க ஃபுல்லாக கீழே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதால் எங்களுக்கு சாமான் எல்லாம் வாங்கத்தக்கனையாக இருக்கும், எல்லாம் வாங்கக்கூடிய சாமான் எல்லாம். நாங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட்டை புக் பண்ணது booking.comலாம் எடுத்து நாங்கள். இப்படி நீங்களும் புக் பண்ணி போட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நின்று எல்லாம் செய்யத்தக்கனையாக ஈஸியாக இருக்கும். இந்த ஃபெசிலிட்டின்னு எல்லாம் 5 நாளைக்கு நாங்கள் புக் பண்ணினாங்க. 425 யூரோ வந்தது. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரைஸ் சீப்பாக தான் இருக்கும். இப்படி நீங்கள் புக் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலியோடு நின்று எல்லாம் என்ஜாய் பண்ணி போகத்தக்கனையாக இருக்கும், தனியாக ஹோட்டல்ஸ் எடுக்கிறத விட. இதுக்கப்புறம் நாங்கள் சுற்றி எங்கெங்கே போக போகிறோம்னு சொல்கிற இடங்களே உங்களோட நாங்கள் இனி போக போக காட்டுவேன் அடுத்த வீடியோவில். தொடர்ந்து மறக்காமல் வீடியோ பாருங்க.
நாங்கள் இங்கே 5 days நிற்க போகிறோம். இந்த நிற்கிற 5 நாள்லேயே உங்களுக்கு வித்தியாசமான வெவ்வேறு இடங்கள் எல்லாம் நாங்கள் எடுத்து காட்டுறோம். பீச்சுகள் பார்க்கக்கூடிய வேறு ஒரு இடங்கள் எல்லாம் காட்டுவோம். மறக்காமல் எங்களை வீடியோ பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் இந்தியாவில் வந்தீங்கன்னு சொன்னால் குரோஷியாவுக்கு வந்து சாடாரண்ட இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்னென்ன இடங்களை பார்க்கத்தக்கனியாக இருக்கும்னு இருக்கும். அதில் ப்ரைஸ்கள் எல்லாமே என்னென்ன விலையண்டு எல்லாம் உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.